To be honest sir, கோயிலுக்கு ஃபுல்லாக நீங்கள் போயிருப்பீங்க, எங்களை விட கண்டிப்பாக நீங்கள் போயிருப்பீங்க. ஆக்சுவலாக என்ன சொல்ல, என்னோட வயசு உங்கள் அனுபவம் சார். அப்படி இருக்கிறனால வெளிப்படையாக கேட்குறேன். கோயில்களில் அர்ச்சகர்களாக பிராமணர்கள் இருக்காங்க சார். அவங்க பியூராக இருக்காங்களா? It means நான் உடல் சுத்தத்தை பற்றி கேட்கல. கடவுளை வணங்குறதுல உடல் சுத்தத்தை விட உள சுத்தம் ரொம்ப முக்கியம். நீ ஒரு 500 ரூபா கொடு, நான் உன்னை கருவறை வரைக்கும் கூட்டு போய் காட்டுறேன் சாமியை. இன்னொரு 1000 ரூபா கொடு, எவ்வளோ பீக் டைம் தான் நான் உள்ளே கூட்டு போகிறேன் அப்படின்ட்டு பிராமண அர்ச்சகர்கள் அந்த வேலையை இப்போ வரைக்கும் பார்க்குறாங்களா இல்லையா?
தப்பு தான், தப்பு.
பார்க்குறாங்களா இல்லையா?
நான் செய்கிறாங்கன்னா டெஃபினட் செய்கிறாங்க, இது தப்பு இல்லை.
செய்கிறாங்களான்னு கேட்குறேன் சார். செய்கிறாங்க.
நான் இதுக்கு சொல்லணும், செய்கிறாங்க, செய்கிறது தப்பு, தப்பு, தப்பு. ஒருத்தர் தப்பு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்ன ப்ராப்ளம் தெரியுமா எல்லார்ட்டையும்? இது கேட்குற கேள்விக்கு இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? அவர் தப்பு செய்கிறார்ல, நானும் தப்பு செய்கிறேனே. இது ரொம்ப இது கேவலமாக இல்லை, இதுதான் பிரச்சனை.
ரொம்ப கேவலமாக இருக்கு.
இந்த கேவலமான விஷயத்தை அவர் தப்பு செய்கிறாருன்னா தப்பு செய்கிறவரை கண்டிக்கணுமா, இல்லை அவர் தப்பு செய்கிறாரு நானும் தப்பு செய்யணுமா?
நரசிம்மன் ஒரு முறையாச்சும் கண்டிச்சிருக்காரா?
நான் 100 முறையை கண்டிக்கிறேன், தினமுமே கண்டிக்கிறேன், தினமுமே கண்டிக்கிறேன், தினமுமே கண்டிக்கிறேன்.
நேரில் கூப்பிட்டு பேசுறதுனா வாய்ப்பு கிடைச்சிருக்கா? நேரில் அவங்கள பார்த்து பேசுறதுக்கு?
டெய்லி என்னைக்கு போய் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
சார், பிராமணர்களுக்காக பெரிய அளவு குரல் கொடுக்குற சிலர்ல நீங்களும் ஒருத்தர் சார். அப்படி இருக்க நீங்கள் சொல்லி கேட்க மாட்டாங்கன்னா அப்போ எங்கே தப்பு?
அதாவது ராவணனுக்கு வந்து விபீஷணன் உபதேசம் பண்ணான். எவ்வளோ உபதேசம் பண்ணான்னா, அவனுடைய உபதேசத்தை யாராவது கேட்டாக்க கல்லும் கரையும் அளவுக்கு உபதேசத்தை செய்தான் அப்படின்னு சொல்றார் வால்மீகி. ஆனால் ராவணன் திருந்தினானா? யார் மேல தப்பு?
அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் எதுக்கு சார் போராடிட்டு இருக்கீங்க?
சொல்ல வேண்டியது கடமை விபீஷணன் சொன்னான், சொல்ல வேண்டிய கடமை நானும் செய்கிறேன், என்னோட கடமை
மதியார்தா தலைவாசல் மிதியாதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சரிதான்.
நீங்கள் இவ்வளோ தூரம் போராடுறீங்க, கண் கூட பார்க்குறோம். ஆனாலும் உங்கள் வாய்ஸ் அவங்களே ஏற்றுக்க மாட்டாங்கன்னா சம்மந்தப்பட்டவங்களே நீங்கள் எதுக்கு
இல்லை ஏற்றுக்கிறாங்களா இல்லை ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா அதுதான் சொல்கிறேனே. ஒரு குணத்தை ஒருத்தருடைய சிந்தனை சாத்விக சிந்தனை இருக்கும்போது பலனை எதிர்பார்க்காது.
சார்? சமீபத்தில் ஒரு மேடை நிகழ்ச்சியில் நீங்கள் பேசியிருந்தீங்க சார். அப்போ ஒரு விஷயம் நீங்கள் உதாரணத்தோடு சொன்னீங்க. அதை நான் ஷார்ட் ஃபார்ம்லேயே கேட்குறேன், கன்வே ஆகிடுன்னு நினைக்கிறேன். அதாவது 4 கால் பிராணிலாம் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா, வீடு திறந்துருக்குன்னா அது யார் தப்பு? வந்த பிராணியோட தப்பா இல்லை வீட்டை திறந்தவங்களோட தப்பா? 4 கால் நாய் நீங்கள் மென்ஷன் பண்ணுறது நாயை மென்ஷன் பண்ணுறீங்க. இது மாதிரி கோயில்களை நடக்குதுன்றீங்க, இதுக்கான பொருள் என்ன சார்?
அதாவது நாலு கால் பிராணின்னு நான் சொன்ன நாலு கால் பிராணி தான், அவ்வளோதான். அது நாலு கால் பிராணி நீங்கள் நாயாக எடுத்துக்கோங்க, பூனையாக எடுத்துக்கோங்க, யானையாக எடுத்துக்கோங்க, புலியாக எடுத்துக்கோங்க, சிங்களா எடுத்துக்கோங்க, பிராணி பிராணி தானே.
ஆனால் சிறுமைப்படுத்தி சொல்கிறீங்க அப்படின்னா,
அது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் அது சொல்லுவாங்க நாலு வீட்டு திறந்தா நாய் வரும்னு ஒரு சாதாரணமாக சொல்கிறது. நான் அப்படி சொல்ல மாட்டேன். நான் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறவன், நான் அப்படி தான் சொல்லுவேன்.
ஆனால் பேசும்போது நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம இப்படி சொன்னால் இப்படி தான் கன்வே ஆகும்ட்டு.
அது அவரவருடைய இஷ்டத்துக்கு நான் விட்டுடுவேன், அது எனக்கு தெரியாது, அது நான் இஷ்டத்துக்கு விடுவேன். என்னுடைய பாயிண்ட் என்றது தான் பார்க்கணும். இப்போ உதாரணத்தை பார்க்காதீங்க, கருத்தை பாருங்க. அனுமதி இல்லாத இடத்துல இந்து சமய அறநிலையத்துறை கோவிலுக்குள்ளே நுழைஞ்சு நாட்டாம பண்ணும்போது அது தவறுன்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை பொது வெளியில் சொல்லணும்னாக்கா அவர்களுக்கு புரிகிற பாஷையில் தான் சொல்ல முடியும். அதற்கு இது அது என்ன நான் சொல்கிறேன், இது குத்தம் இந்து சமய அறநிலையத்துறை இதோட குத்தம் நான் சொல்லலை. இந்த கோவிலை இப்படி வைத்த பக்தர்களுடைய குற்றம் நான் சொல்கிறேன். உங்களுடைய கோவிலை நீங்கள் உங்களுடைய கோவிலாக பாவிக்காதது உங்களுடைய தவறு.
ஏன்னா அந்த பக்தர்களை கருவறைக்குள்ளே விட மாட்டீங்க, அப்புறம் எப்படி உங்களோட கோயில்னு வரவங்க
பாருங்க, கருவறைக்குள்ள நான் யாருமே போக முடியாது. எந்த அர்ச்சகர் நான் போக முடியுமா?
பிராமணர்கள் போகிறாங்களே சார்.
வீர சோழபுரம்னு ஒரு கோவில், உங்கள் கள்ளக்குறிச்சிக்கிட்ட இருக்குது, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு வழக்கு நான் போட்டேன். கோவிலுடைய 40 சொத்து ஏக்கரை அந்த கள்ளக்குறிச்சி கலெக்டரேட்டுறதுக்காக எடுத்துட்டாங்க, முறைகேடாக அரசு எடுத்துட்டாங்க, எடப்பாடி அரசு இருக்கும்போது. அதை எதிர்த்து நீதிமன்றம் நான் போனேன். நீதிமன்றம் அந்த கோவில் சிதிலமடைஞ்சு அது 1500 வருஷம் பழமையான கோவில். அந்த இருக்கிற விக்கிரத்தெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்க. அந்த கோவிலை சின்னாபின்னமாக ஆக்கிட்டு நான் இந்து சமய அறநிலையத்துறை அதோடைய 40 ஏக்கர் புஞ்சை நிலத்தை எடுத்துட்டாங்க. புஞ்சை நிலத்தை எடுத்து அங்கே கலெக்டரேட் கட்டுறேன்னு எடுத்துட்டாங்க. இதுக்கு நான் நீதிமன்றத்தில் பழுத்தா போராட்டம் நடந்தது. இப்போதைக்கு நான் அதில் தொய்வு கண்டிருக்கேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அது செய்யலான்னு சொல்லியிருக்கேன். நான் உச்சநீதிமன்றத்தில் அது மேல்முறையீடு செய்கிறேன், அது விட போகிறதில்ல. இந்த இடத்துல ஊர் பாழடைஞ்சு கிடந்த ஊர், ஊருக்கு அவசியம் எதுவுமே இல்லாதது. ஒரு 100 ஏக்கர் 100 கோடி இருக்கிற 40 ஏக்கர் சொத்தை வெறும் 2 கோடிக்கு வாங்குற எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பைசா கொடுக்கல கோவிலுக்கு. இந்த கோவில் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சைவன் சிவனுடைய கோவில், சிவனுடைய சிவபெருமான் இருக்கக்கூடிய கோவில். அந்த கோவிலில் இந்த வழக்கு போட்டதுக்கப்புறம் நான் ஊர்க்காரர்கள்லாம் பேசி, கொஞ்சம் நீங்கள் வாங்க, கோவிலை நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுங்க, சிவராத்திரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். கேட்டாங்களா கேட்கலையான்னு தெரியல. சிவராத்திரி வந்தபோது நான் போனேன் அந்த கோயிலுக்கு. யாரும் போகல, நான் போனேன் சிவராத்திரி அன்னைக்கு. போனால் கோலாகலமாக அந்த ஊர் ஜெகஜோதியாக எல்லாரும் பாட்டென்ன கூத்தென்ன சிவனுக்கு அபிஷேகம் என்ன எல்லாம் ஃபண்டாஸ்டிக்காக நடந்துட்டுருக்கு. என்ன பார்த்தோன்னே ஊர்க்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த சிவனுக்காக தானே நீங்கள் போராடுறீங்க, என்னை எல்லாரும் வரவேற்றுறாங்க. நான் பயந்துன்னு தான் போனேன். என்ன அப்போ எனக்கு எஸ்கார்ட் கூட இருந்தாங்க, போலீஸ் எஸ்கார்ட் கூட இருந்தாங்க. அவரும் வந்து சார் போவானான் சார்னு தான் சொன்னார். அதெல்லாம் என்னங்க பக்தர்கள் இடத்துல நான் என்ன போகிறதுக்கு எனக்கு பயம், நான் போகிறேன், அவர்கள் என்ன அடித்தாங்கன்னா அடித்து வாங்கிக்கிறேன், அவரை நல்லதுக்கு தான் நாம் செய்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையேன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் என்னை வரவேற்றாங்க. மாலை போட்டது என்னை கூப்பிட்டு பரிவட்டம் கட்டி என்னை மரியாதை பண்ணாங்க. மரியாதை பண்ணிவிட்டு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சாமி உள்ளே போய் பூஜை பண்ணுங்க. ஊர்க்காரங்க அத்தனை பேரும் சாமி உள்ளே போய் பூஜை பண்ணுங்க.
பெரிய மனசு சார் அவங்களுக்கு.
நான் இல்லைன்னு சொல்லலை, நான் என்ன சொல்கிறது
சூத்திரர்கள் தான் அங்கே அதிகம். ஆனால் அதே மனசு இங்கே வரமாட்டதே பிராமணர்களுக்கு.
பாருங்க, நான் இப்போ பேசிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு பெரிய மனசான்னு நான் இன்னைக்கா பெரிய மனசு இல்லைன்னு நான் சொன்னேன்னா, இது இப்படி சொல்லும்போது தான் இது இந்த விஷமம் தானே கூடாதுன்றது. நான் அப்படி என்றைக்குமே சொல்லலையே, யாருக்குமே பெரிய மனசு இல்லைன்னு நான் சொல்லலையே.
நீங்க சொல்ல சார், அவங்களுக்கு இருந்த பரந்த மனப்பான்மை அங்கே தெளிவாக தெரியுது.
நான் என்ன சொல்றேன், எல்லாருக்குமே நான் எல்லாரும் யாருக்கு மனிதனா அதுதான் நல்ல குணம்.
ஏன்னா மக்கள் அதை பார்க்கல, பாகுபாடலாம்.
இந்த நல்ல குணம் எல்லாருக்கும் வரணுன்றது தான் ஆன்மீகம் சொல்றது. எல்லாருக்குமே வரணும். அது நான் பிராமணருக்கு மட்டும் வரணும்னு சொல்ல, இல்லை சூத்திரனுக்கு மட்டும்.
நரசிம்மன் அவர்கள் மனசுல என்ன இருக்கு
கதையை கேளுங்க, இந்த கதையில் நடந்ததை சொல்கிறேன். அவர்கள் உள்ளே போகும்போது நான் அவர்களுக்கு என்ன சொன்னேன், அது கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கான உரிமை எனக்கு இல்லை.
நீங்க சொன்னது?
நான் சொன்னது அவங்களுக்கு, அது அர்ச்சகர் மட்டும்தான் உள்ளே போகணும், நான் போகக்கூடாது. மேலும் நான் ஒரு வைஷ்ணவன், ஒரு சைவ கோவிலுக்குள்ளே நான் போவது தவறு, அது வேறு சம்பிரதாயம்.
ஓகே.
உங்களுடைய நலனிலே அக்கறை உடையவன்றதுல உங்களுடைய பாசத்தை நான் ஏற்கிறேன், உங்களுடைய அன்பை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அதை தாண்டுவதற்கான உரிமை எனக்கு சாஸ்திரம் கொடுக்கவில்லை. அது சிவனுடைய கோவிலாக இருந்தாலும் நான் வைஷ்ணவன் தானே, சிவன் கோயில் நான் உள்ளே போகிறேன் என்ன போகலாம் இல்லையா? நான் பிராமணன் தானே, நானும் போகலான்னு போகலாம் இல்லையா? நான் போகாததுக்கு காரணம் யார் தெரியுமா? யாருமே கிடையாது, என்னுடைய கண்ட்ரோல் தான்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாமா வேண்டாமா சார்?
எல்லாமே அர்ச்சகராக தான் இருக்காங்க, எல்லாம் அவரவர் கோவிலில் அர்ச்சகர் அவரவர் திருப்பி பாருங்க, அவரவர் எந்தெந்த ஆண்டாண்டு காலங்களாக எந்தெந்த கோவிலிலே அவரவர்கள் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தார்களோ அந்தந்த இடத்துல அவரவர்கள் தான் செய்யணும், மாற்றவே முடியாது.
எல்லா அவரவர்ன்றீங்களா? அங்கதான் இடிக்குது, அதனால தான் கேட்குறேன். சரி சார், ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குல்ல, ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குல்ல, அங்கே ஏன் அனைத்து சாதியினர் போக முடியல?
ஸ்ரீரங்க கோவிலில் பிராமணர்கள் தான் அர்ச்சனை பண்ணுவாங்க, அங்க போகக்கூடாது. அப்படிதான் சாஸ்திரம், அந்த விதிகள் அப்படித்தாங்க இருக்கு.
எதுக்காக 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 பெருமாள் கோச்சிப்பாரா? எதுக்காக?
இப்போ இந்த ஊர்ல சாஸ்திர விதி அப்படி, இப்போ சாஸ்திர விதி.
இல்லை இல்லை, பெருமாள் கோச்சிப்பாரா எதுக்காக சார்? பெருமாள் வகுத்ததா? பெருமாள் வகுத்ததா சார்?
இப்போ நம்ம நாட்டில் ஒரு சட்டம் இருக்கு, அதை மீறினா யாரு கோச்சிக்கணும், எதுக்கு கோச்சிக்கணும்?
சட்டம்ன்றது மக்கள் ஏற்றுக்கிட்டது சார், மக்கள் ஏற்றுக்கிட்டது.
நீங்களா போட்டது. அதே போல விதி இது, சாஸ்திரமும் விதி தான், அதுவும் சட்டம் தான். அது நாங்க ஏத்துன்னு இருக்கோம். ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கக்கூடிய இடம் அது. அங்க வந்து வேறு, இப்போ நீங்க வேற்று மதத்தவர் வந்து அங்க பேச முடியுமா? நான் ஒரு இஸ்லாமிய மசூதிக்கு நீங்க எந்த மதத்தை, எல்லா மதத்தையும் தான் பேசணும்.
ஹிந்து மதம் பேஸ் பண்ணி தான் சார் நான் கேட்குறேன்.
ஏன் இந்து மதத்தை மட்டும் தனியா பேசணும்?
அப்போ இஸ்லாமியர்களை உள்ள வழிபட விடலாமா, அர்ச்சனை பண்ண விடலாமா?
எல்லாத்தையும் பேசணும். அதுக்கு நான் வரேன், அதுக்கும் தனியா வரேன். நான் என்ன சொல்றேன், ஒரு மசூதிக்கு போய் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நான் சொல்ல முடியாதோ, அதே போல ஒரு கோவிலுக்கு போய் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். ஏன்னாக்க ஒத்த கருத்தை உள்ளவர்கள் அந்த அந்த கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கான இடம் அது. வீர சோழபுரம் சிவன் கோயிலுக்குள்ள நான் போகலாம், போக முடியாது, நான் போகக்கூடாதுன்னு இருக்கு, நான் போகல. எப்படி நான் என் சுய கட்டுப்பாடோட நான் போகக்கூடாதுன்னு விதியை மீறினோ? நாட்டில் சட்டம் சொல்லலைல்ல, ஊர்ல எல்லாரும் ஏத்துக்கிறாங்கல்ல, நான் போகலான்னு சொல்றதுல எனக்கு எத்தனை இருக்கு? ஆனால் சாஸ்திரத்தை மதிக்கிறவன் நான்.
இங்கே என்ன இடிக்குதுன்னா, அது உங்களோட தனிப்பட்ட முடிவு சார், உங்களோட முடிஞ்சிடும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு வந்துட்டாலே நீங்கள் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு அர்த்தம்.
திருப்பி திருப்பி வந்தவங்க கருவறைக்குள்ள போய் என்ன பண்ண போறீங்க நீங்க? எனக்கு சொல்லுங்க.
அதான் நானும் கேட்குறேன்.
கருவறைக்குள்ள என்ன நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
அப்போ எல்லாரும் அனுப்பிச்சிடலாமே?
எதுக்கு உள்ள போகணும்?
அர்ச்சகர்கள் எதுக்கு சார் உள்ள போகிறாங்க?
அர்ச்சகர்கள் அர்ச்சனை பண்றதுக்காக போறாங்க, பெருமாளுக்கு பூஜை பண்றதுக்காக போறாங்க.
இவங்களும் அதுக்கு தான் போகிறாங்க சார்.
அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும், அவங்க பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க போறாங்க.
நம்ம எல்லாருமே என்னோட குழந்தைங்க தானே சார், எல்லாருமே கரெக்டு தான்.
அதெல்லாம் யாருமே சந்தேகம் இல்லை, கரெக்ட் தான்.
பெருமாள் எங்கேயுமே கிளைம் பண்ணலை என்ன நீங்கள் தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கிளைம் பண்ணியிருக்காரு
அப்படி கிளைம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தெரியலன்னா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
சார்.
சாஸ்திரம் இருங்க, இல்லை இல்லை இருங்க இருங்க இருங்க.
கடவுள்ன்றது ஒரு நம்பிக்கை தான், கண்ணில் பார்க்குற விஷயம் கிடையாது
சாஸ்திரம் என்னன்றது, சாஸ்திரம்ன்றது தான் பெருமாள் சொன்ன வாக்கு. ஆகமங்களும் வேதங்களும் தான் பெருமாள் சொன்ன வாக்கு. பெருமாள் நேரா சொன்னார்னா நேரா சொல்லலை
சார். என் பேர் வச்சு இன்னொருத்தரோட புக்கு போட முடியும் சார்.
அப்படின்னா
பெருமாள் சொன்னதா சொல்றீங்களே, அவர் எழுதுனதான் கேட்குறாரு.
அதுதான் சொல்றேனே, நீங்க ஏத்துக்கலையா இந்த கோயிலுக்கு வராதீங்க, நீங்க ஒரு கோயில் கட்டுங்க, அங்க பண்ணுங்க. இந்த கோவில்
நாங்கள் கடவுள் மேலே சந்தேகிக்கல சார், உள்ள ஒரு தரப்பு மட்டும் அர்ச்சனை பண்றாங்களா அதை தான் கேட்குறோம்.
திருப்பி திருப்பி அதையே சொல்றீங்களா? இது சட்டவிரோதமா பேச முடியாது. இப்போ உதாரணத்துக்கு அயோத்தியா எடுத்துக்கோங்க. அயோத்தியா ராமர் கோவிலுடைய இது பிரதிஷ்டை இப்போ தான் நடந்தது. அங்கே வந்து பிராமணர் அல்லாத பிரதமர் போனார் உள்ள. அங்கே போனார், ஏன் போறார் அப்படின்னு கேட்டாக்க, அங்கே அந்த சம்பிரதாயத்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், போனார்கள். இந்த சம்பிரதாயத்தைப்படி அது உள்ள இல்லை, அளவுடு இல்லை, போகலை. இந்த சம்பிரதாயத்துப்படியும் கூட நான் பிராமணனா இருக்கனால ஸ்ரீரங்க கருவறை உள்ள என்னால் போக முடியாது, போகக்கூடாது. போனால் தடுப்பேன். என்ன தடுப்பேன்.
தடுப்பீங்க.
எங்க அப்பா போனால் தடுப்பேன். தடுக்கணும். உரிமை இல்லாத இடத்துல போகக்கூடாது.
பெருமாளை தடுக்க முடியுமா?
பெருமாளை யாருக்கு தடுக்கணும்? எதுக்கு தடுக்கணும்?
துலுக்க நாச்சியார் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
சரி, துலுக்க நாச்சியார்ன்றவர் ஒரு இஸ்லாமிய பெண்.
ஸ்ரீரங்கத்தில் அர்ச்சகர்கள் மட்டும்தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்றீங்க சார்.
பெருமாளே வகுத்த ஒரு விஷயம்னு சொல்றீங்க சார், ஓகேங்களா? அவங்கள உள்ள விட மாட்டேன் சொல்றீங்க, அனைத்து சாதின அந்த விஷயத்தை நீங்க உள்ள விட மாட்டேன்றீங்க. ஆனா ஒரு இஸ்லாமிய பெண்மணிக்கு பெருமாள் தன்னோட பக்கத்துல இடம் கொடுத்துருக்காரு.
துலுக்க நாச்சியார்ன்றது ஒரு பக்தர். ராமானுஜருக்கும் இடம் கொடுத்துருக்கோம், நம்மாழ்வாருக்கும் இடம் கொடுத்துருக்கோம், எல்லாருக்கும் தான் இடம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் கருவறை கிடையாது.
ஆனா அவங்க இஸ்லாமியர்கள் கிடையாது.
துலுக்க நாச்சியாரும் இஸ்லாமியர் கிடையாது. எப்போ அவர்கள் பெருமாளை ஏற்றுக்கொண்டு பெருமாள் பின்னாடி வந்து பெருமாள் அவர்களை ஏற்றுக்கொண்டார்களோ அப்போ அவர் வைஷ்ணவ பக்தன், வைஷ்ணவனாக ஆகிறார். வைஷ்ணவனாக ஆன பிறகு அவர்களை உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. வைஷ்ணவனாக நீ முதல்ல ஆகு, ஆன பிறகு நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். வைஷ்ணவனாக ஆனதற்கு ப்ரூஃப் அவங்க அதை ஏற்றுக்கொண்ட பெரிய மனசுக்கு எங்களுடைய ப்ரூஃப். அது அங்கே ஏற்பாடு பண்ணது ஒரு ஒரு ராமானுஜருடைய கட்டளையினாலே ஏற்படப்பட்டது. உலகத்திலேயே வேற எங்கேயுமே 7 பிரகாரங்கள் கொண்ட கோவிலே கிடையாது, ஸ்ரீரங்கம் தான். அந்த கோவிலிலே ரெண்டாம் பிராகாரத்திலே ஒரு துலுக்கநாச்சியாருக்கு ஒரு சன்னதி கொடுத்துருக்காங்க. அந்த சன்னதியும் ஒரு ஓவியத்திலே தான் வரைந்திருக்கிறது. அங்கே ஒரு விக்கிரகம் இல்லை. இது இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னாக்க இது எங்கள் ஆச்சாரியன் ஏற்றுக்கொண்டது. ஆச்சாரியர்கள் ஏற்றுக்கொண்டதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இப்போ நானே ஆச்சாரியன், நான் சொல்றதெல்லாம் ஆச்சாரியன் ஆகிட்டா ஆளு ஊருக்கு ஆளுக்கு ஆளுக்கு யார் தடி எடுத்தவன் தாண்டறாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களெல்லாம் கோவிலிலே எப்படி எவ்வளவு தூரத்துக்கு அந்த கட்டுப்பாட்டுக்குள் உட்பட்டு கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள்ன்றது நமக்கு அதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அந்த ஒரு பிவி நாச்சியார் என்று சொல்லப்படுகிற துலுக்க நாச்சியார் உள்ள விட்டுட்டான்றதுனால நான் எல்லாத்தையும் உள்ள விட்டுட்டா அவன் வந்து எல்லாம் வந்து அவன் வந்து அவனுடைய குரானை வச்சுன்னு படிப்பானா, இல்லை பைபிள் வச்சு படிப்பானா? எங்கள் கோயிலில் பைபிள் வச்சு குரான் வச்சு படிச்சுட்டு இருக்காங்களாங்க. அவருக்கும் வேத முறைப்படி தான் எல்லாம் நடக்கும். வேதத்துக்கு உட்பட்டு தான் அவர் இருக்கணும். அங்கே வந்து கூட அங்கே போய் வேற வேற வார்த்தை சொல்லக்கூடாது. நாராயணான்னு சொன்னா தான் அங்கே இடம், இல்லைன்னா இடம் கிடையாது. கோவிலுக்குள்ளே என்ன அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்ன நடக்கிறதோ அதை மட்டும்தான் ஏற்றுக்க முடியும்.
ஓகே, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை விட்டுருங்க சார், அவங்கள உள்ள கூட பத்தி பேசவே இல்லை சார். சூத்திரர்களை பத்தி பேசுறேன் சார்.
சூதருக்கு என்ன ப்ராப்ளம்?
இந்து மார்க்கம் தானே அவங்களும் உள்ள அர்ச்சனைக்கு உள்ளாமே சார்.
என்ன ப்ராப்ளம் இப்போ? என்ன திருப்பி திருப்பி அதையே சொல்கிறீங்களேங்க.
அங்கதானே பிரச்சனை, அதை பத்தி தானே சார் பேசுறோம் நம்ம.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் போக முடியாதுன்ற இப்போ
ஏன்னா இப்ப நான் என்னவாகணும் ஃபியூச்சர்ல அப்படின்றத நான் முடிவு பண்ணணும். என்னோட தனிப்பட்ட விருப்பம். எனக்கு இது என்ன அர்ச்சகனாகணும்னு தோணுது சார், கடவுள் கூட நான் இருக்கணும்னு தோணுது சார்.
சரி,
அது என்ன தப்பு ஒரு மனுஷனுக்கு?
எல்லாருக்கும் தோன்றவங்களுக்கெல்லாம், எனக்கும் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு தோன்றுறது, எனக்கும் தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு தோன்றுறது, எனக்கும் தான் ஐஏஎஸ் படித்து நான் ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும்னு தோன்றுறது.
அது படிச்சு படிச்சு.
எல்லாம் இதுலேயே இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லேயே உட்காந்துட்டு இந்த கட்டுப்பட்டு இதில் இதுதான் பிரச்சனை நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த மாதிரி வார்த்தைக்குள்ள உட்கார்ந்து அடுத்தவன் என்ன சொல்கிறான்றத குறையை கண்டுபிடிக்கிறது, இதுதான் இந்த குணத்தை மாற்றணும் நம்ம. காமிக்கணும்னு ஏன் பார்க்குறேன்?
ஏன்னா இந்த கால தலைமுறை என்னன்னா, கடவுளே வந்து சொன்னாலும் அதை பகுத்தறிவும், கண்ணை மூடி நம்ப மாட்டோம், அவ்வளவுதான்.
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு. அதனால தான் பிரச்சனைகள்லாம் வருது. அதெல்லாம் ப்ராப்ளம். ஏன் இந்த காலத்துக்கு இளைஞர்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது? இன்றைக்கி விவாகரத்தெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாமல் நான் நினைத்தது தப்பு, நீ சொன்னால் கேட்க மாட்டேன், பெரியவங்க சொன்னால் கேட்க மாட்டேன், இப்படிங்கிற புத்தி இன்னைக்கு வந்ததுனால தான் நாடு இன்னைக்கு குட்டிச்சவரா போச்சு.
பெரியவங்க கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சு சூசைட் பண்ண கப்பெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க.
அதுவும் நினைவுக்கு வரும். ரெண்டு பக்கம் பேசணும்ல சார், ஒரு பக்கம் மட்டும் பேசணும் எப்படி? ஓகே சார், கடவுள் அப்படின்றது பொது மொழியை குறிக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம் சார். கடவுளுக்கு எந்த மொழியில் மந்திரம் சொன்னாலும் கேட்கும் தானே சார்?
சரி,
ஓகே. சமஸ்கிருதத்தில் மட்டும் பெரும்பாலான மந்திரங்கள் சொல்லப்பட்டு இருக்கு, அதுக்கு காரணம் என்ன? தமிழ் கடவுளை முருகனை, தமிழ் கடவுளை முருகனை பார்க்குறோம், சிவபெருமானையும் நம்ம தமிழுக்கான அடையாளமாக பார்த்துட்டு இருக்கோம்.
வேதம்
அவங்க கோயில்களில் கூட தமிழில் மந்திரம் ஒழிக்கிறத காட்டிலும் அதிகமாக சமஸ்கிருதம் ஒழிக்குது சார். இதை பற்றி உங்களோட கருத்து சார்?
சம்ஸ்கிருதத்துல வேதம் இருக்குது. இந்த கௌமார சம்பிரதாயம்ன்ற சொல்கிற முருக சம்பிரதாயமும் வேதத்தை ஏற்றுக்கொண்ட சம்பிரதாயம். வேதத்தில் தான் இந்த மாதிரியான கர்மாக்களை எப்படி செய்யணும்னு எழுதியிருக்கு. அதன்படி தான் அந்த காலத்தில் கோவில்கள் எல்லாம் கட்டப்பட்டது. அந்த காலத்தில் கோவில் கட்டப்பட்டதால் அதெல்லாம் ஆகம முறைப்படியும் வேத முறைப்படியும் கட்டனால வேதத்தில் சொல்லியிருக்கிற மந்திரங்களை வைத்தே அவர்கள் அன்றிலிருந்து இன்று வரையில் அவர்கள் பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு புதுசாக ஒரு கோயில் கட்டுறீங்கன்னாக்க அது வேதத்தின் அடிப்படையில் இருக்கணும்னு நான் சொல்ல முடியாது. உங்கள் இஷ்டம் அது. அதுக்கு நீங்கள் எதில் எந்த பாஷையில் வேணால் நீங்கள் கன்னடாலையும் வச்சுக்கோங்க, தமிழ்லையும் வச்சுக்கோங்க, மலையாளத்துலையும் வச்சுக்கோங்க, எதில் வேணால் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. கடவுளுக்கு புரியாத பாஷைன்னா பாஷையெல்லாம் படைச்சதே அவன் தான். அவனுக்கு புரியாமல் எப்படி போகும்? எல்லாத்தையும் உலகத்தில் இருக்கிற அண்ட சராசரங்களையும் படைச்சதே அவன் தானே. நீங்கள் பேசுகிற பேச்சு மட்டும் அவன் படைக்கலையான்னு? எல்லாமே படைச்சது அவன் தான். ஆனால் வேதத்தை ஒத்துக்கொண்டவர்கள், திருப்பியும் ஒன்று நன்னா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேதத்தை ஏற்றுக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நீங்கள் வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் வேதத்தில் சொன்ன நெறிப்படி நாம் வாழ வேண்டும். ஏற்றுக்கலைன்னா நான் உங்களை கட்டாயப்படுத்த முடியாது.
ஓகே ஓகே,
ஆனால் நீங்கள் ஏற்றுக்காதவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் மாற வேண்டும்னு சொல்லக்கூடாது. நீ ஏன் உங்கள் வீட்டில் இப்படி பூஜை பண்ணுற, நீ ஏன் இந்த கோவிலில் இந்த இத்தனை நாளாக இவ்வளோ பண்ணுற, நீ தமிழில் பண்ணால் பெருமாள் கேட்காதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எங்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் தமிழுக்கு இணையான இடம் கொடுத்துருக்கு. எங்களுக்கு ஒரு கண்ணு சம்ஸ்கிருதம்னா ஒரு கண்ணு தமிழ், சரியா? இது ரெண்டு உபய வேதாந்தின்னு நாங்கள் எங்களை சொல்லிக்கிறோம். ஏன்னா பெருமாள் வீதி புறப்பாடும் பொழுது வெளியில் வந்து இப்போ வீதி உலா வரும்பொழுது பெருமாளுக்கு முன்னாடி திவ்ய பிரபந்தம் தமிழ், பெருமாளுக்கு பின்னாடி சமஸ்கிருத வேதம். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா தமிழினுடைய இனிமையை கேட்டு பெருமாள் தமிழுக்கு பின்னே செல்கிறார். பெருமானை தேடிக்கொண்டு வேதம் பெருமானுக்கு பின்னே செல்கிறது. இதுதான் எங்களுடைய சம்பிரதாயம்.
கேட்க நல்லா இருக்கு, பட் ப்ராக்டிக்கலாக அப்ளை பெருமாளுக்கு ஓகே, எல்லா கடவுளையும் சேர்த்துனா
அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஐயா சும்மா சும்மா அப்படியே ப்ராக்டிக்கலான்னு கிண்டலாக பேசினா போருமா? இதை பாருங்க, ஒரு அளவுக்கு நையாண்டி நக்கல் நன்னா இருக்கும். அதுக்கு மேலே போனான்னா அது வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் விஷம். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது டைரெக்டாக ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? குத்தம் சொல்லணும்னா குத்தம் சொல்லுங்க.
சார் இதுவரை டைரெக்டாக சொல்ல முடியாது சார்.
நான் சொல்கிறேன், இப்போ ஸ்ரீரங்கத்துக்கு வாங்க, அத்தியன உற்சவம் நடந்தது 22 நாள். எந்த இடத்துல எந்த கோயிலையும் உற்சவம் கிடையாது. 22 நாளும் பெருமாளுக்கு திவ்ய பிரபந்தம் தான் முக்கியம். அரையர் சேவை, இயல் இசை நாடகம் 3 நடக்கும் அங்கே. நீங்கள் வந்து பார்த்துருக்கணும். நீங்கள் ஒருத்தர் எல்லாரும் ஊருக்கு வந்து பாருங்க.
இவ்வளோ பர்ஃபெக்டாக இது நடக்குதுன்னா அப்புறம் எதுக்காக வடகலை தென்கலை பிரச்சனை ஒரு ஒரு வருஷமா எட்டி பார்க்குது சார்?
அது வேறு அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, தெரிஞ்சுக்கோங்க.
அதை பத்தி தெளிவாக தெரிஞ்சுக்கலாமா சார்? வடகலை.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.